To JP's Fun World.
காய்கறிகளின் பெயர்கள். தக்காளி. இது சிவப்பு, வட்டமானது, ஜூசியானது, மிகவும் சுவையானது. தக்காளி மிகவும் ஆரோக்கியமானது மற்றும் சாப்பிட வேடிக்கையானது. உங்களுக்கு தக்காளி பிடிக்குமா? உருளைக்கிழங்கு. நான் பழுப்பு நிறத்தில் வட்ட வடிவமாக தரையில் வளர்கிறேன். நான் மென்மையானவன், சுவையானவன், எல்லா இடங்களிலும் உள்ள குழந்தைகளால் விரும்பப்படுகிறேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குமா? கேரட். இது ஆரஞ்சு நிறத்தில் நீளமாக மொறுமொறுப்பாக இருக்கும். கேரட் நம் கண்களை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. வெங்காயம். இது வட்டமானது, ஊதா அல்லது வெள்ளை நிறத்தில் உள்ளது, மேலும் பல அடுக்குகளை கொண்டுள்ளது. வெங்காயம் நம் உணவை சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் ஆக்குகிறது. பூண்டு. இது வெள்ளை நிறத்தில் சிறியதாக சுவை நிறைந்ததாக இருக்கிறது. பூண்டு நம்மை வலிமையாக வைத்திருக்கிறது மற்றும் நோய்வாய்ப்படாமல் பாதுகாக்கிறது. கத்திரிக்காய். இது ஊதா நிறத்தில் பளபளப்பாகவும் உள்ளே மென்மையாகவும் இருக்கிறது. கத்தரிக்காய்கள் வைட்டமின்கள் நிறைந்தவை, நமக்கு மிகவும் நல்லது. முட்டைக்கோஸ். இது பச்சையாகவும் வட்டமாகவும் மொறுமொறுப்பான இலைகளால் நிறைந்ததாகவும் இருக்கும். முட்டைக்கோஸ் மிகவும் ஆரோக்கியமானது மற்றும் நம் வயிற்றை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. காலிஃபிளவர். இது வெண்மையாகவும் பஞ்சு போன்றதாகவும் ஒரு சிறிய மரம் போலவும் இருக்கிறது. காலிஃபிளவர் நன்மை நிறைந்தது, நாம் வலுவாக வளர உதவுகிறது. பச்சை பட்டாணி. அவை சிறியவை, வட்டமானவை, மிகவும் இனிமையானவை. பச்சை பட்டாணி ஓடவும் விளையாடவும் வலுவாக வளரவும் நமக்கு ஆற்றலை தருகிறது. பூசணிக்காய். இது பெரியது, வட்டமானது மற்றும் பிரகாசமான ஆரஞ்சு நிறத்தில் உள்ளது. பூசணிக்காய்கள் வைட்டமின்கள் நிறைந்தவை, நம் கண்களுக்கும் உடலுக்கும் மிகவும் நல்லது. முள்ளங்கி.
இது வெண்மையானது, நீளமானது, மண்ணுக்கு அடியில் வளரும். முள்ளங்கி நம் வயிற்றை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பீட்ரூட். இது அடர் சிவப்பு நிறத்தில் வட்ட வடிவமாக நிலத்தடியில் வளரும். பீட்ரூட் நமது இரத்தத்தை சுத்தமாகவும் வலிமையாகவும் வைத்திருக்கிறது. சோளம். இது மஞ்சள் நிறமாகவும் இனிப்பாகவும் உயரமான பச்சை தாவரங்களில் வளரும். சோளம் ஓடவும் விளையாடவும் நமக்கு நிறைய சக்தியை தருகிறது. வெண்டைக்காய். இது பச்சை நிறமாகவும் நீளமாகவும் கொஞ்சம் ஒட்டும் தன்மையுடனும் உள்ளது. இது நம்மை வலுவாகவும் கூர்மையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பீன்ஸ். அவை பச்சை நிறமாகவும் நீளமாகவும் உள்ளே சிறிய விதைகளால் நிறைந்ததாகவும் இருக்கும். பீன்ஸ் நாம் வலுவாக வளரவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க உதவுகிறது. பாகற்காய். இது பச்சையாகவும் கரடுமுரடாகவும் கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். ஆனால் இது மிகவும் ஆரோக்கியமானது மற்றும் நம் வயிற்றுக்கு நல்லது. சுரைக்காய். இது வெளிர் பச்சை நிறத்தில் நீளமாக தண்ணீர் நிறைந்ததாக இருக்கிறது. சுரைக்காய் நம்மை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது. கீரை. இது பச்சையாகவும் இலைகளுடனும் வலிமையுடனும் இருக்கிறது. கீரை நமது எலும்புகளை வலிமையாக்கி நம்மை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. முருங்கைக்காய். இது நீளமானது, பச்சையானது, உயரமான மரங்களில் வளரும். முருங்கைக்காய் நாம் உயரமாகவும் வலுவாகவும் வளர உதவுகிறது. நூல்கோல். இது வட்ட வடிவமானது, வெள்ளை அல்லது ஊதா நிறமானது, மேலும் நிலத்தடியில் வளரும். நூல்கோல் இனிப்பானது மற்றும் நாம் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவுகிறது. வெள்ளரிக்காய். இது பச்சையாகவும் குளிராகவும் மிகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கிறது. வெள்ளரிக்காய் நம்மை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும், வெப்பமான வெயில் நாட்களில் உதவுகிறது.
புரோக்கோலி. இது பச்சை நிறத்தில் ஒரு சிறிய மரம் போல தோற்றமளிக்கிறது, மேலும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளது. புரோக்கோலி நமது மூளை மற்றும் உடலை வலுவாக வளர உதவுகிறது. சீமை சுரைக்காய். இது பச்சை நிறமாகவும் மென்மையாகவும் வெள்ளரிக்காய் போலவும் இருக்கும். சீமை சுரைக்காய் நம்மை ஆரோக்கியமாகவும் முழு ஆற்றலுடனும் வைத்திருக்கும். குடைமிளகாய். இது சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்களில் வருகிறது. குடைமிளகாய் மொறுமொறுப்பாகவும் இனிப்பாகவும் வைட்டமின்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கு. வெளியே பழுப்பு நிறமாகவும் உள்ளே ஆரஞ்சு நிறமாகவும் சாப்பிட மிகவும் இனிமையாகவும் இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கு நமக்கு நிறைய சக்தியை தருகிறது. வாழைக்காய். இது பச்சையாகவும் உறுதியாகவும் காய்கறியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. வாழைப்பழங்கள் நம் வயிற்றுக்கு நல்லது மற்றும் நமக்கு சக்தியை தருகின்றன. காளான். இது மென்மையாகவும் வட்டமாகவும் குடை போன்ற வடிவத்திலும் இருக்கிறது. காளான்கள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை, மிகவும் சுவையாகவும் இருக்கின்றன. இஞ்சி. இது பழுப்பு நிறமாகவும் சமதளமாகவும் நிலத்தடியில் வளரும் தன்மையுடனும் இருக்கும். இஞ்சி நம்மை சூடாக வைத்திருக்கும், இருமல் மற்றும் சளியை எதிர்த்து போராட உதவுகிறது. தண்ணீர் விட்டான் கிழங்கு. இது நீளமாகவும் பச்சை நிறமாகவும் சிறிய ஈட்டிகளைப் போலவும் இருக்கிறது. தண்ணீர் விட்டான் கிழங்கு வைட்டமின்கள் நிறைந்தது மற்றும் நாம் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வளர உதவுகிறது. செலரி. இது பச்சை நிறமாகவும் மொறுமொறுப்பாகவும் நீர் நிறைந்ததாகவும் இருக்கும். செலரி நம்மை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது மற்றும் நம்மை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. சாவ் சாவ். இது வெளிர் பச்சை நிறத்தில் பேரிக்காய் வடிவிலானதாகவும் சாப்பிட மென்மையாகவும் இருக்கும். சாவ் சாவ் தண்ணீரால் நிறைந்துள்ளது மற்றும் நம்மை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பச்சை மிளகாய். இது சிறியது, பச்சை நிறத்திலும் மிகவும் காரமாகவும் இருக்கும். சாப்பாட்டுக்கு சுவை சேர்க்க கொஞ்சம் மட்டும் போதுமானது.
சிவப்பு மிளகாய். இது சிவப்பாகவும் நீளமாகவும் ரொம்ப காரமாகவும் இருக்கும். சிறிது சிவப்பு மிளகாய் உணவை காரமாகவும் சுவையாகவும் மாற்றும். சேனைக்கிழங்கு. இது பெரியதாகவும் பழுப்பு நிறமாகவும் நிலத்தடியில் ஆழமாகவும் வளரும் சேனைக்கிழங்கு நார்ச்சத்து நிறைந்தது மற்றும் நம் வயிற்றை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. கொத்தவரை. அவை பச்சை நிறமாகவும் நீளமாகவும் கொஞ்சம் மெல்லும் தன்மையுடனும் இருக்கும். கொத்தவரை நம் இதயத்திற்கு நல்லது, மேலும் நாம் வலுவாக இருக்க உதவுகிறது.
Thank for watching. Don't forget to like and subscribe for more fun learning videos on JP's Fun World.